ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? இங்கே வந்து அப்பா மண்டபத்தில் ஒரே கலவரம் நடக்குதுங்க. நான் என்ன நினச்சேன், பாட்டி சொன்ன உடனே இந்த இடத்துல கல்யாணம் நடந்துரும்னு நினச்சேன். ஆனால் அங்கே எல்லாமே எக்கு தப்பாகவே நடக்குதுங்க. அந்த இடத்துல நம்ம அபி வந்து ஐயோயோ எனக்கும் அவருக்கும் செட்டே ஆகாதுப்பா போது அந்த இடத்துல ராகவுக்கு வந்து ரொம்ப கோவம் வருது. நீ என்ன என்னை வேண்டான்னு சொல்கிறது, நீ எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு மனசுக்குள்ளேயே நினச்சி, பாட்டி எனக்கு இந்த கல்யாணம்லாம் ஒன்றும் வேண்டாம் பாட்டின்னும் போது பாட்டி வந்து அந்த இடத்துல வந்து சென்டிமெண்ட்டாக பேசுகிறாங்க. இந்த இடத்துல உன் அம்மாவும் உன் அப்பாவும் இருந்து சொல்லியிருந்தால் நீ கேட்டிருப்பல, அதால் இப்போ நான் சொல்கிறத மட்டும்தான் நீ கேட்கணும் ராகவ்னும் போது அபியை வந்து இதோடு இந்த கல்யாணம் இந்த மண்டபத்தை விட்டு எல்லாரும் போனால் உன் பொண்ணை தான் அசிங்கப்படுத்துவாங்க, அதால் நான் சொல்கிறத கேளு, அவளுக்கு ஏற்கனவே ரெண்டு இடத்துல கல்யாணம் நின்று போச்சு, இது நின்னா மூணாவது கல்யாணம் நின்று போகிறதா இருக்கும், அதால் அவளை யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, நான் சொல்கிறத கேளுன்ட்டு அவங்க அம்மாவை வந்து கன்வின்ஸ் பண்ணி நம்ம அபிக்கிட்ட பேசும்போது அபி வந்து சொல்லும், அப்பா எனக்கும் அவருக்கும் ஒத்தே வராதுப்பான்ட்டு அபி வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுதுங்க.